கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கிருபையின் அழைப்பை தள்ளாதே. அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போலிருந்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டுமென்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். அப்போஸ்தலர் 17:30. 3 பேர் கூட்டமாக சேர்ந்து திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டனர். அவர்களை அடையாளம் கண்டு கொண்ட காவல்துறை அவர்களை பிடிப்பதற்காக வலை விரித்து தேடினர். 3 திருடர்களும் காவல்துறையில் சிக்காமல் தப்பிக்கொண்டே இருந்தனர். திடீரென்று அந்த அதிகாரி ஒரு அறிவிப்பு செய்தார். இந்த 3 திருடர்களும் சரணடைந்து பொருட்களையெல்லாம் திருப்பி கொடுத்துவிட்டால் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்குவதோடு அவர்களது மறுவாழ்வுக்கும் ஏதாவது செய்வோம் என்று அறிவிப்பு கொடுத்தார். இதை கேட்ட திருடர்கள் திருந்தி விடுவார் என்று அவர்கள் நினைத்தனர். திருடிய பொருட்களை திரும்பி தருவார் என்று பொருட்களை பறி கொடுத்தவர் காத்திருந்தனர். ஆனால் திருடர்கள் திருந்தாமல் தவறு செய்வதை மீண்டும் தொடர்ந்தனர். ஒரு நாள் மூவரும் காவல்துறை ஆய்வாளர் கண்களில் பட்டு தப்பிக்கும்படி ஓட ஆரம்பித்தனர். உடனே அந்த காவல்துறை அதிகாரி ஒலிபெருக்கியில் அறிவிப்பு கொடுத்தார். ஓடாமல் சரணடைந்து விடுங்கள், உங்களுக்கு ஒரு கஷ்டமும் வராமல் நான் பார்த்து கொள்கிறேன் என்று. திருடர்கள் செவி கொடுக்கவே இல்லை, ஓடிக்கொண்டே இருந்தனர். காவல்துறையினரும் விடுவதாய் இல்லை. தொடர்ந்து ஓடி பெருமுயற்சி செய்து அவர்களை பிடித்து விட்டனர். 3 திருடர்களும் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டனர். முதல் திருடன் யோசித்தான், வலது காலை எடுத்து வைத்து செல்வோம், ஆண்டவரிடம் ஜெபித்துவிட்டே செல்வோம், அப்பொழுதாவது அடி விழாமல் இருக்கும் என்று சென்றான். ஆனால் அவன் வலது காலை எடுத்து வைக்கவும் அவன் காலிலே பயங்கரமாக அடித்தார் காவல்துறை ஆய்வாளர். அடுத்தவன், நாம் கால்களை வைக்காமல் காலை நொண்டி நொண்டி நடப்போம், அப்பொழுதாவது அடியிலிருந்து தப்பிக்கலாம் என்று நினைத்தார். அவன் நொண்டி அடி எடுத்து வைக்கவும் அதே காலில் லத்தியினால் அடிக்க ஆரம்பித்தார் காவல்துறை ஆய்வாளர். பின்பு மூன்றாவது நபர், எப்படி என்றாலும் அடிக்கிறாரே, நாம் குதித்து குதித்து உள்ளே சென்று விடுவோம் என்று குதித்து கொண்டே சென்றான். ஆனால் அவனுக்கும் பயங்கரமாக மிதியடிகள் விழுந்ததை பார்க்கிறோம். ஆய்வாளர் சொன்னார், 2 முறை அன்போடு உங்களுக்கு அழைப்பு கொடுத்தேன், அதையெல்லாம் அலட்சியம் பண்ணி இப்பொழுது தண்டனைக்கு தப்பவே முடியாது என்று சொன்னாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, தேவனை விட்டு நாம் தூரம் போகும்போதெல்லாம் கிருபையாய் அழைப்பு கொடுக்கிறார், மன்னிப்பை அருளும் அழைப்பை தருகிறார், மறுவாழ்வு கொடுக்கும் அழைப்பை கொடுக்கிறார். ஆனால் நாம் அந்த அழைப்பை அலட்சியப்படுத்திவிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவர் கூட்டங்களுக்கு செல்வோம், இன்னுமாய் பல நன்மைகளை செய்வோம் என்று சாக்கு போக்கு சொல்லி தேவ தண்டனைக்கு நாம் தப்பித்து கொள்ளவே முடியாது. தேவனுடைய அழைப்புக்கு செவி கொடுத்து ஆண்டவருக்கு நேராக மனம் திரும்புவதே சிறந்த காலம். இந்த காலங்களில் நாம் நம்மை ஆண்டவருக்காக அர்ப்பணிப்போம். இப்பொழுது மனம் திரும்ப வேண்டும் என்று எங்குமுள்ள மனுஷருக்கெல்லாம் ஆண்டவர் கட்டளையிடுகிறார். கிருபையின் அழைப்பில் நாம் மனம் திரும்புவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த கிருபையின் காலங்களை நாங்கள் போக்கடிக்காதபடி ஆண்டவரே, அதற்கு நாங்கள் மனம் திரும்பவும் உம்மிடம் பணிந்து கொள்ளவும் தக்கதான கிருபைகளை எங்களுக்கு கொடுத்துள்ளோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.